வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடியில் உள்ள அனைத்து பாடல்களையும் பார்க்கலாம். கடவுள் வாழ்த்து. ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. இந்த ஆத்திச்சூடியோட ஆசிரியர் ஔவையார். இதில் உள்ள மொத்த பாடல்கள் நூற்று ஒன்பது. முதல் பாடல், அறம் செய்ய விரும்பு, நீ தருமத்தை செய்ய ஆவல் கொள். ஆறுவது சினம், கோபம் தணிக்கப்பட வேண்டியதாகும். இயல்வது கரவேல், உன்னால் கொடுக்கக்கூடிய பொருளை யாசிப்பவர்க்கு ஒளிக்காது கொடு. ஈவது விலக்கேல், ஒருவர் மற்றவருக்கு கொடுப்பதை வேண்டாமென்று தடுக்காதே. உடையது விளம்பேல், உன்னிடத்திலுள்ள பொருளை அல்லது ரகசியங்களை பிறர் அறியுமாறு சொல்லாதே. ஊக்கமது கைவிடேல், எப்போதும் முயற்சியை கைவிடக்கூடாது. எண் எழுத்து இகலேல், கணித இலக்கண நூல்களை தினமும் தவறாமல் நன்கு கற்க வேண்டும். ஏற்பது இகழ்ச்சி, இரந்து வாழ்வது இழிவானது, அதனால் யாசிக்க கூடாது. ஐயம் இட்டு உண், யாசிப்பவர்க்கு பிச்சையிட்டு பிறகு உண்ண வேண்டும். ஒப்புரவு ஒழுகு, உலக நடையை அறிந்து கொண்டு அத்தோடு பொருந்துமாறு நடந்து கொள். ஓதுவது ஒழியேல், நல்ல நூல்களை எப்பொழுதும் படித்து கொண்டிரு. அவ்வியம் பேசேல், ஒருவரிடமும் பொறாமை கொண்டு பேசாதே. அகஞ்சுருக்கேல், அதிக லாபத்துக்காக தானியங்களை குறைத்து அளந்து விற்காதே. கண்டொன்று சொல்லேல், கண்ணால் கண்டதற்கு மாறாக சொல்லாதே, பொய்சாட்சி சொல்லாதே. ஞெங் போல் வளை, ஞெங் எனும் எழுத்தானது எப்படிதான் பயனுள்ளதாக இருந்து தன் வர்க்க எழுத்துக்களை தழுவுகிறதோ அதுபோல நாமும் நம்ம சார்ந்தவர்களை காப்பாற்ற வேண்டும். சனி நீராடு, சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்த்து குளி.
நயம்பட உரை. கேட்பவருக்கு இன்பம் உண்டாகும்படி இனிமையாக பேசு. இடம்பட வீடு எடேல். உன் தேவைக்கு மேல் வீட்டை பெரிதாக கட்டாதே. இணக்கம் அறிந்து இணங்கு. ஒருவரிடம் நட்பு கொள்ளும் முன் அவர் நல்ல குணங்களை நல்ல செய்கைகளையும் கொண்டவரா என தெரிந்து அவருடன் நட்பு கொள். தந்தை தாய் பேண். உன் தந்தையையும் தாயையும் அவர்களுடைய முதுமை காலம் வரை அன்புடன் காப்பாற்று. நன்றி மறவேல். ஒருவர் உனக்கு செய்த உதவியை ஒருபோதும் மறவாதே. பருவத்தே பயிர் செய். எச்செயலையும் அதற்குரிய காலத்திலேயே செய்ய வேண்டும். மண் பறித்து உண்ணேல். பிறர் நிலத்தை திருடி அதன் மூலம் வாழாதே. இயல்பு அலாதன செய்யேல். நல்லொழுக்கத்துக்கு மாறான செயல்களை செய்யாதே. அரவம் ஆட்டேல். பாம்புகளை பிடித்து விளையாடாதே. இலவம் பஞ்சில் துயில். இலவம் பஞ்சு எனும் ஒரு வகை பஞ்சினால் செய்யப்பட்ட படுக்கையிலேயே உறங்கு. வஞ்சகம் பேசேல். உண்மைக்கு புறம்பான கவர்ச்சிகரமான சொற்களை பேசாதே. அழகு அலாதன செய்யேல். இழிவான சொற்களை செய்யாதே. இளமையில் கல். இளமை பருவத்திலிருந்தே கற்க வேண்டியவைகளை இலக்கணத்தையும் கணிதத்தையும் தவறாமல் கற்றுக்கொள். அறனை மறவேல். தருமத்தை எப்பொழுதும் மறவாமல் செய். அனத்தல் ஆடேல். மிகுதியாக தூங்காதே. கடிவது மற. யாரையும் கோபத்தில் கடிந்து பேசாதே. காப்பது விரதம். தான் செய்யத் தொடங்கிய தர்மத்தை விடாமல் செய்வதே விரதமாகும். பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமல் அவற்றை காப்பாற்றுவதே தவம் ஆகும். கிழமைப்பட வாழ். உன் உடலாலும் பொருள்களாலும் பிறருக்கு நன்மை செய்து வாழப் பழகு. கீழ்மை அகற்று. இழிவான குணஞ்செயல்களை நீக்கு.
குணமது கைவிடேல். நன்மை தரக்கூடிய நல்ல குணங்களை பின்பற்றுவதை நிறுத்தி விடாதே. கூடிப் பிரியேல். நல்லவரோடு நட்பு செய்து பின் அவரை பிரிந்து விடாதே. கெடுப்பதொழி. பிறருக்கு கேடு விளைவிக்கும் செயல்களை செய்யாதே. கேள்வி முயல். கற்றவர் சொல்லும் நூற்பொருளை கேட்பதற்கு முயற்சி செய். கைவினை கரவேல். உங்களுக்கு தெரிந்த கைத்தொழிலை மற்றவரிடமிருந்து ஒளிக்காமல் செய்து கொண்டிருக்கவும். கொள்ளை விரும்பேல். பிறர் பொருளை திருடுவதற்கு ஆசைப்படாதே. கோதாட்டொழி. குற்றமான விளையாட்டை விட்டுவிடு. கவ்வை அகற்று. வாழ்வில் செயற்கையாக ஏற்படும் துன்பங்களை நீக்கு. சக்கர நெறி நில். அரசன் வகுத்த நெறிப்படி வாழ வேண்டும். சான்றோர் சான்றோருடன் சான்றோருடன் இணைந்திரு. அறிவொழுக்கங்களில் நிறைந்த பெரியோர்களுடன் சேர்ந்து இரு. சித்திரம் பேசேல். பொய்யான வார்த்தைகளை மெய்போல பேசாதே. சீர்மை மறவேல். புகழுக்கு காரணமான நல்ல குணங்களை மறந்து விடாதே. சுளிக்கச் சொல்லேல். கேட்பவருக்கு கோபமும் வெறுப்பும் உண்டாகும்படி பேசாதே. சூது விரும்பேல். ஒருபோதும் சூதாட்டத்தை விரும்பாதே. செய்வன திருந்தச் செய். செய்யும் செயல்களை தவறோ குறையோ ஏதும் இல்லாமல் செய்யவும். சேரிடமறிந்து சேர். நீ பழகும் நண்பர்கள் நல்ல குணம் நல்ல குணங்கள் உடையவர்களா என நன்கு ஆராய்ந்து பின்பு அவர்களுடன் பழகு. சையெனத் திரியேல். பெரியோர் சீ என வெறுக்கும்படி வீணாய் திரியாதே. சொற்சோர்வு படேல். பிறருடன் பேசும் பொழுது மறந்தும் குற்றமுண்டாகப் பேசாதே. சோம்பித் திரியேல். முயற்சியின்றி சோம்பேறியாக திரியாதே.
தக்கோனத் திரி. பெரியோர்கள் உன்னை தக்கவன், அதாவது யோக்கியன், நல்லவன் என்று புகழும்படி நடந்து கொள். தானமது விரும்பு. யாசிப்பவர்களுக்கு தானம் செய். திருமாலுக்கு அடிமை செய். நாராயணமூர்த்திக்கு தொண்டு செய். தீவினை அகற்று. பாவச் செயல்களை செய்யாமல் இரு. துன்பத்திற்கிடங்கொடேல். முயற்சி செய்யும் பொழுது வரும் உடம்பின் வருத்தத்திற்கு அஞ்சி அதனை விட்டுவிடாதே. தூக்கி வினை செய். ஒரு வேலையை முடிப்பதற்கான வழிமுறைகளை நன்கு ஆராய்ந்து அறிந்து பின்பு அச்செயலை செய்யத் தொடங்கவும். தெய்வமிகழேல். கடவுளை பழிக்காதே. தேசத்தோடு ஒத்து வாழ். உன் நாட்டில் வசிக்கும் மக்களுடன் பகையில்லாமல் வாழ பழகு. தையல் சொல் கேளேல். மனைவி சொல் கேட்டு ஆராயாமல் நடவாதே. தொன்மை மறவேல். பழமையாகிய நட்பினை மறந்து விடாதே. தோற்பன தொடரேல். ஒரு செயலை செய்தால் தோல்வியில்தான் முடியும் என தெரிந்தே அதை தொடங்காதே. நன்மை கடைபிடி. நல்வினை செய்தலை எவ்வளவு இடையூறு வந்தாலும் உறுதியாக தொடரவும். நாடொப்பனஞ்செய். நாட்டில் உள்ள பலரும் ஒத்துக்கொள்ளத்தக்க நல்ல காரியங்களை செய். நிலையிற் பிரியேல். உன்னுடைய நல்ல நிலையிலிருந்து என்றும் தாழ்ந்து விடாதே. நீர் விளையாடேல். வெள்ளத்தில் நீந்தி விளையாடாதே. நுண்மை நுகரேல். நோயை தரும் சிற்றுண்டிகளை அதிகமாக உண்ணாதே. நூல் பல கல். அறிவை வளர்க்கும் பல நூல்களை படி. நெற்பயிர் விளை. நெற்பயிரை விளையச் செய்வதை உன் வாழ்க்கையின் தொழிலாக கொண்டு வாழ். நேர்பட ஒழுக. ஒழுக்கந் தவறாமல் நேர்வழியில் நட.
நைவினை நணுகேல். பிறர் வருந்தத்தக்க தீய வினைகளைச் செய்யாதே. நொய்ய உரையேல். பயனில்லாத அற்ப வார்த்தைகளை பேசாதே. நோய்க்கிடங்கொடேல். மிகுந்த உணவு, உறக்கம் முதலியவற்றால் நோய்க்கு வழிவகை செய்யாதே. பழிப்பன பகரேல். பெரியோர்களால் பழிக்கப்படும் இழிவான சொற்களான பொய், கடுஞ்சொல் ஆகியவற்றை பேசாதே. பாம்போடு பழகேல். பாம்பு போல கொடிய குணம் கொண்டவர்களுடன் பழகாதே. பிழைபடச் சொல்லேல். குற்றம் உண்டாகும்படி எதையும் பேசாதே. பீடுபெற நில். பெருமையை அடையும்படியான நல்ல நிலையிலேயே நில். புகழ்ந்தாரை போற்றி வாழ். உன்னையே நம்பியவர்களை காப்பாற்றி வாழ பழகு. பூமி திருத்தியுண். விளைநிலத்தை உழுது அதில் பயிர் செய்து சாப்பிடு. பெரியாரை துணைக்கொள். அறிவிலே சிறந்த பெரியோர்களை உனக்கு துணையாக பேணிக்கொள். பேதமை அகற்று. அறியாமையை போக்கு. பையலோடிணங்கேல். அறிவில்லாத சிறுவனோடு கூடித் திரியாதே. பொருடனை போற்றி வாழ். பொருட்களை வீண் செலவு செய்யாமல் பாதுகாத்து வாழ்க. போர் தொழில் புரியேல். யாருடனும் தேவையில்லாமல் சண்டை போடுவதை ஒரு வேலையாகச் செய்யாதே. மனந்தடுமாறேல். எதனாலும் மனக்கலக்கம் அடையாதே. மாற்றானுக்கிடங்கொடேல். பகைவன் உன்னை துன்புறுத்தி உன்னை வெல்வதற்கு இடம் கொடுக்காதே. மிகைப்படச் சொல்லேல். சாதாரணமான விஷயத்தை மாயாஜால வார்த்தைகளால் பெரிதாக கூறாதே. மீதூண் விரும்பேல். மிகுதியாக உண்ணுதலை விரும்பாதே.
முனைமுகத்து நில்லேல். எப்போதும் யாருடனாவது சண்டையிடுவதற்காக போர் முனையில் நிற்காதே. மூர்க்கரோடிணங்கேல். மூர்க்க குணம் கொண்டவர்களுடன் பழகாதே. மெல்லினளாள் தோள் சேர். பிற மாதரை விரும்பாமல் உன் மனைவியுடன் மட்டும் சேர்ந்து வாழ். மேன்மக்கட் சொற்கேள். நல்லொழுக்கமுடைய பெரியோர் சொல்லை கேட்டு நட. மைவிழியார் மனையகல். விலைமாதர் உடன் உறவு கொள்ளாமல் விலகி நில். மொழிவதற மொழி. சொல்லப்படும் பொருளை சந்தேகம் நீங்கும்படி சொல். மோகத்தை முனி. நிலையில்லாத பொருள்களின் மேலுள்ள ஆசையை வெறுத்திடு. வல்லமை பேசேல். உன்னுடைய சாமர்த்தியத்தை நீயே புகழ்ந்து பேசாதே. வாதுமுற் கூறேல். பெரியோர்களிடத்தில் முரண்பட்டு வாதிடாதே. வித்தை விரும்பு. கல்வியாகிய நற்பொருளை விரும்பு. வீடு பெற நில். முக்தியை பெறுவதற்கான சன்மார்க்கத்திலேயே வாழ்க்கையை நடத்து. உத்தமனாயிரு. உயர்ந்த குணங்கள் கொண்டவனாக வாழு. ஊருடன் கூடி வாழ். ஊராருடன் நன்மை தீமைகளில் கலந்து வாழ்ந்து பழகு. வெட்டெனப் பேசேல். யாருடனும் கத்தி வெட்டு போல கடினமாக பேசாதே. வேண்டி வினை செய்யேல். வேண்டுமென்றே தீய செயல்களை செய்யாதே. வைகறை துயிலெழு. நாள்தோறும் சூரியன் உதிக்கும் முன்பே தூக்கத்தில் இருந்து எழுந்திரு. ஒன்னாரை தேறேல். பகைவர்களை நம்பாதே. ஓரஞ்சொல்லேல். எந்த வழக்கிலும் ஒரு சார்புடைய சார்பாக பேசாமல் நடுநிலையுடன் பேசி பழகு. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உங்களின் தொடர்ந்த ஆதரவிற்கும் எங்களின் நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.